இது இவ்வளவு காலமாக இந்த பதினோரு நாட்களாக இந்த ஆளுங்க ஆளும் திமுக அரசு உடனடியாக இந்த சாலை பணியாளர்கள் பணி நிரந்தரம் அமர்த்தப்பட வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இந்த இவ்வளவு எப்படி ஒரு விவசாயிகளுக்கு முன்னுரிமை கொடுக்குறோமோ அது மாதிரி இந்த சாலை பணியாளர்களுக்கு முன்னுரிமை கொடுக்கணும். இந்த கொரோனா காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட எவ்வளவு சூழ்நிலை இருந்தாலும் அவங்க வேலைக்கு வந்திருந்தாங்க. வந்து அவங்க நம்ம சாதாரணமாக சால்வை போட்டோம், மலர் பூ தூவியும் அந்த மாதிரிலாம் அந்த சாலை பணியாளர்கள் நம்ம வழிபட்டோம். அது இல்லை முக்கியம். இப்போ இந்த வெயில் வெயிலை இவ்வளோ வெயிலை பொருட்படுத்தாமல் இங்கே வந்து ரெண்டாயிரம் பேர்கிட்ட தினந்தோறும் வந்து இங்கே மறியலில் உட்காந்துருக்காங்க. அவங்க அங்கே ஆட்சியாளரும் சரி, அதை சார்ந்த எதிர்கட்சியாக இருக்கட்டும், மற்ற எல்லாரும் வந்து தோளோட தோள் நின்று இந்த உடனே இந்த கோர்ட்டு ஒரு பக்கம் இருந்தாலும் திமுகவோட முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் செவித்தாழ்த்து உடனே இந்த தீர்வு அவங்களுக்கு ஒரு நல்ல முடிவை எட்ட வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி கொளத்தூர்லாம் பார்த்தீங்கன்னாக்கா, நான் கொளத்தூரில் தான் இருக்கேன். கொளத்தூர்லாம் எல்லாம் தெரு தெருவாக எல்லாமே வந்து இப்போ நாரி போயிருக்கு. அந்த அளவுக்கு ரொம்ப கொடுமையாக இருக்குது. இப்படி ஒரு சென்ட்ரலில் ம இங்கே ரிப்பன் பில்டிங் ஆனால் இப்படி ஒரு பதினோரு நாள் உட்கார்றதே வந்து இந்த திமுக அரசுக்கு ஒரு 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 அசிங்கமான ஒரு செயல். இதை இமீடியட்டாக இதை வந்து அவங்களுக்கு கூட பேச்சுவார்த்தை பண்ணி அவங்கள அவங்க நம்ம மனித கழிவை நம்ம மனுஷனே நம்மளே வந்து அதை வந்து தொட மாட்டோம். இவங்க வந்து அதையும் பொறு பொறு வியாதி இல்லாமல் பார்க்காம அவங்க வந்து எவ்வளோ பணியை செஞ்சுருக்காங்க. இந்த நாப்கிங்காக இருக்கட்டும், இதுவாக இருக்கட்டும், அவங்களுக்கு ஏன் முன்னுரிமை கொடுக்கறதுல எந்த விதத்தில் உங்களுக்கு குறையும்னு தெரியல. உங்களுக்கு அவங்கள வந்து நீங்கள் பணி நிரந்தரம் செய்யறதுக்கு காலம் தாமதிக்காமல் ஓரிரு நாளில் இந்த வெயிலில் நம்ம உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு ஒரு ரெண்டு ஹவரே நம்மளால் நிற்க முடியல. உங்களுக்கே தெரியும் மீடியா பர்சனுக்கு. அவங்க வந்து ஒரு பதினோரு நாளில் உட்காடுறாங்கனாக்கா நீங்கள் வந்து ஏதோ வந்தோம் ஆர்ப்பாட்டம் பண்ணோம் ஒரு கொஞ்ச நாளில் வந்து கலைஞ்சு போயிடுன்ற மாதிரி ஆளுங்கட்சி நினைக்குது. அது ஒருபோதும் அவங்கக்கிட்ட பேசுனதை வச்சு நான் சொல்கிறேன், அவங்க சாகும் வரை நான் இந்த இடத்துல விட்டு போக மாட்டேன். இந்த தீ இந்த வந்து உடனே அரசு தலையிட்டு முடிக்க வேண்டும் என்று இந்த தொண்டர்கள் உரிமை குழு சார்பாக நான் மத்திய சென்னை மத்திய மாவட்ட செயலாளர் கொளத்தூர் கிருஷ்ணன் நான் வந்து இந்த வேண்டி இந்த இந்த இதில் கவர்மெண்ட்டு நான் கேட்டுக்கிறேன். அது மட்டும் இல்லை, வருங்காலங்களில் இது மாதிரி இருக்கக்கூடாது. நீங்கள் எங்கேயோ இருக்கிற ஹைதராபாத்தில் இருக்கிற கான்ட்ராக்ட்காரர் கொடுக்குறீங்க, ஏன் நீங்கள் தமிழ்நாட்டில் இருக்கா எவ்வளோ பேர் இருக்காங்க தமிழ் ஆளுங்க. நீங்கள் அதே மாதிரி தான் எவ்வளோ பேர் இந்த சில டிக்கெட் கவுண்டர்லாம் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாம் வட இந்தியர் தான், தமிழே தெரியாது. அவங்களும் அந்த டிக்கெட் கவுண்டரில் வந்து லாங்குவேஜ் தெரியாமல், லாங்குவேஜ் தெரியலனாக்கா டிக்கெட்டே கொடுக்குறதுல போய் க்யூவில் நின்றுட்டு நிறைய பேர் வந்துடுறாங்க. அதனால் வந்து தமிழர்கள் முன்னுரிமை கொடுங்க. இந்த ப இவ்வளோ இருபது வருட காலம் நம்மளுக்காக இந்த சகிப்புத்தன்மையை பாராட்டி அவ்வளோ எவ்வளோ வேலை பண்ணிக்கிறோம். அவங்களுக்கு நம்ம செவி சாய்த்து இந்த தீர்ப்பு கொடுக்கறதுல என்ன குறைஞ்சிட போகிறோம்? அதனால் ஆட்சியாளர் வந்து இதை உள்ளாட்சி உள்ளாட்சி அமைச்சர் எங்கே போனார், இது வரைக்கும் வந்தாரா கூட எனக்கு தெரியல. ஏன்னா மற்ற அமைச்சருங்க வர்றது எனக்கு பிரச்சனை இல்லை, உள்ளாட்சி அமைச்சர்லாம் வந்து இமீடியட்டாக அது பேசி தீர்மானம் எடுக்கணும். மேயர் எங்கே போனாங்கன்னு தெரியல. அதனால் இனியும் காலந்தாமதம் இல்லாமல் கோர்ட்டு ஒரு பக்கம் இருந்தாலும் மனசாட்சியோட நம்ம மனிதர் பண்போட இமீடியட்டாக செவித்தாத்து இந்த இந்த தீர்மானத்தை உடனே கொடுக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.